ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணாவது ஸ்லோகம் இப்படி இருக்கு. புருஷைஹி அஜஸ்ரம் அசதாம் அனர்த்தகைஹி பரிவாத பைசுண விகத்தனாதிபிஹி மதுகைடப மை மதுகைடபாரி மணிபாதுகே மம ஸ்ருதி துஷ்கிருதானி வினிவாரய ஸ்வனைஹி. புருஷைஹ அஜஸ்ரம் அசதாம் அனர்த்தகைஹ பரிவாத பைசுன விகத்தனாபிதிஹ மதுகைடபாரி மணிபாதுகே மம ஸ்ருதி துஷ்கிருதானி வினிவாரய ஸ்வனைஹி. அர்த்தம் என்னன்னா, உம்முடைய ஸ்வனைஹி உம்முடைய நாதத்தினால், இனிய நாதத்தினால் என் காது செய்த பாவத்தெல்லாம் போக்கணுங்கிறார். காது என்ன பாவம் செஞ்சதுன்னா தீய தீய சீய சொற்களை கேட்டதான், அதான் பாவமா. இப்போ அர்த்தம் பார்ப்போம். மது கைடபாரி மணிபாதுகே, மது கைடபர்களை அழித்த பெருமானின் மணிபாதுகையே. மது கைடபாரி, மதுவைரின்லாம் படிச்சிருக்கோம், இங்கே கை கைடபரையும் சேர்த்துட்டார். மது கைட பாரி மணிபாதுகே ஸ்வனைகி உமது இனிய நாதத்தால், பாதுகையே உமது இனிய நாதம். இனிய நாதம் எங்கேருந்து வருது? பெருமாள் நடக்கிற போது அந்த மணிகள் போடுற சத்தம். மம எனது புருஷைகி தீங்கிழைக்கும் மனிதர்களால் பேசப்படும். வெறும் புருஷைக்கு தான் போட்டிருக்கார். நான் தீங்கிழைக்கும் நம்ம சேர்த்துக்க விட்டுருக்கேன், ஏன்னா இப்போ வரப்போகிறதுலேன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அஜஸ்ட்ரம், அஜஸ்ரம்னா முடிவில்லாது இடைவிடாது பேசிகிட்டு இருப்பாவா. அசதாம் சத்தம் இல்லாததை பேசுவார்கள். அனர்த்த கைகி பொருளற்றதும் பேசுவார், ஒரு பிரயோஜனம் இருக்காது அந்த பேச்சில். பரிபாத குறை கூறுவதாக இருக்கும் அவருடைய வார்த்தை. பைசுண விகத்தனாதிபிகி, பைசுணன்னா இங்கிலீஷில் விக்கெட், இல்லை தீய எண்ணத்தோடு விகத்தனாதிபிகி புகழ்வது போல் இகழ்வதும், நக்கல் செய்யறது, மொத்தமான பரிகாசம் பண்ணுறது, அப்படி கூட புரிஞ்சுக்கலாம். அப்படி பரிகசிக்கின்ற அது மாதிரியான முதலிய வார்த்தைகளை கேட்டு, இதை நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த தீ புகழ்வது போல் இகழ்வதும் தான் அர்த்தம் இருக்குங்க. நம்ம சேர்த்துக்கிறோம் முதலிய வார்த்தைகளை கேட்டு.
ஸ்ருதி ஸ்ருதி துஷ் துஷ்கிருதானி என்னுடைய செவி ஸ்ருதின்னு தன்னை தன்னோட காதை சொல்கிறார், செய்த பாவ காரியங்களை வினிவாரைய நிவர்த்திக்க வேண்டும், சமம் செய்ய வேண்டும். அர்த்தமானது பாதுகையினுடைய நாதம் இருக்கிறதே அது தன்னுடன் தன் காது செய்த பாவங்களை எல்லாம் போக்க வேண்டும் என்று பேசுகிறார் சுவாமி தேசிகன். அர்த்தமானது ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். புருஷைஹி அஜஸ்ரம் அசதாம் அனர்த்தகைஹி பரிவாத பைசுண விகத்தனாதிபிஹி மதுகைடபாரி மணிபாதுகே மம ஸ்ருதி துஷ்கிருதானி வினிவாரய ஸ்வனைஹி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.